ஜெய்ஹிந்த். இன்று swami vivekananda பிறந்த நாள். இந்த இடம் medurai கல்லூரி மேல்நிலைப்பள்ளி வளாகம். அன்றைக்கு இந்த அரண்மனை மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு பாத்தீங்களா? இந்த தோற்றம் வந்து பாஸ்கர சேதுபதி அவர்களுடைய வளாகமாக இருந்திருக்கிறது. இந்த இடத்துல தான் சுவாமி விவேகானந்தருக்கு வரவேற்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி.
நாடே சொல்லிட்டு இருக்க நேரத்தில் உதயம் ராம் அவர்கள் vivekananda சிலைக்கு மாலை அணிவித்து சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். swami vivekananda புகழ், swami vivekananda புகழ். நடப்போம் நடப்போம், vivekananda வழி நடப்போம். போற்றுவோம் போற்றுவோம், vivekananda ஐ போற்றுவோம். மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம், நீங்கள் செய்த தியாகத்தை மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம். இளைஞர் சக்தி மகத்தானது. ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த். vivekananda புகழ். swami vivekananda பிறந்தநாள் மற்றும் இளைஞர் தேசிய இளைஞர் தினம். நல்ல கைதட்டுங்கப்பா, நல்ல கைதட்டுங்கப்பா. எம்சி மேல்நிலைப்பள்ளி vivekananda ரே சொல்ற மாதிரி இருக்கு பாருங்க. அதுல என்ன செய்தி தெரியுமா அன்னைக்கு போட்டிருக்காங்க? ஜெய்ஹிந்த், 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 ஜெய்ஹிந்த்.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே.
சுவாமி விவேகானந்தருடைய பிறந்த தினத்தை vivekananda காலடி பதித்த இந்த அற்புதமான பள்ளியிலே மாலை அணிவித்து மரியாதை செய்வேன் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. எல்லாம் பாரதியின் ஆசையும் பாரதி மேல்நிலை பள்ளியின் குழுமத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய parthasarathy யின் ஆசையும் தான் இதற்கெல்லாம் காரணம். நேற்று பாரதிக்கு மரியாதை செய்தோம், இன்று vivekananda ருக்கு மரியாதை செய்கிறோம். பாரதி vivekananda ரும் தேசத்தினுடைய இரண்டு கண்கள்.
பாருங்க, ரெண்டு பேருக்கும் ஒற்றுமை. குறைந்த காலம்தான் வாழ்ந்தாங்க. நான் குறைந்த காலம் வாழ்ந்து உலக அளவிலே இந்தியாவிற்கும் நம்முடைய கலாச்சாரத்திற்கும் பண்பாட்டிற்கும் பெயர் சேர்த்து கொடுத்திருக்கக்கூடியவர்கள் vivekananda அவர்கள். நண்பர் நேதாஜி நம்முடைய சுவாமிநாதன் அவர்கள் மிக சிறந்த பணியை செஞ்சுட்டு இருக்கார். இந்த medurai யில தியாகிகளை எல்லாம் ஒன்றிணைக்கிறார். நான் பார்த்தீங்கன்னா vivekananda ருடைய ஒரு பத்து கொட்டேஷன்னு எங்கள் வீட்டில் எல்லா இடங்களையும் தெரிகிற மாதிரி எழுதியிருக்கேன். அதில் முக்கியமான ஒன்று என்னன்னு கேட்டால், யார் மற்றவர்களுக்காக வாழ்கிறார்களோ அவர்கள் தான் வாழ்கிறார்கள் அப்படின்னு ஒரு கொட்டேஷன். நம்முடைய சுவாமிநாதன் மாதிரி, நம்முடைய parthasarathy மாதிரி, பாரதியார் மாதிரி, இவர்களெல்லாம் மற்றவர்களுக்காக வாழ்ந்தவர்கள், தங்களுடைய குடும்பத்தை தியாகம் செய்தவர்கள். ஸோ அந்த கொட்டேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
swami vivekananda அவர்கள் சேதுபதி பள்ளியில தான் வச்சு பாஸ்கர சேதுபதி வந்து தனக்கு வழங்கப்பட்ட உலக சமய மாநாட்டில் இந்து சமயத்தின் சார்பாக அழைக்கப்பட்ட விருந்தாளிகளில் பாஸ்கர சேதுபதியும் ஒருவர். ஸோ அவருக்கு வந்து அந்த இன்விடேஷன் கிடைச்சிருந்தது. அவர் கடல் தாண்டி அவர் சிகாகோவுக்கு போகணும், அமெரிக்காவுக்கு போகணும். அந்த காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய சாது ஒருவர் வந்து இந்த பகுதியில சுத்தி திரிந்து கொண்டிருக்கின்றார் அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே அவர் வந்து நம்ம medurai என்பதை பகுதியிலே இருக்கின்றார் என்றவுடன் பாஸ்கர சேதுபதி அவர்கள் உடனடியாக medurai க்கு, அவருடைய இருப்பிடம் வந்து நம்மளுடைய சேதுபதி பள்ளி, அங்க வந்து வந்துட்டு இந்த சாது என்று சொல்லக்கூடிய சுவாமி vivekananda ரை அழைத்து அவருக்கு பாத பூஜை செய்து மரியாதை செய்து அவரோட பேசி, அப்ப அவரை பத்தின ஒரு ஒளிவட்டம் பாஸ்கர சேதுபதி ஐயாவுக்கு தெரிந்ததன் காரணமாக சுவாமி vivekananda ர்கிட்ட கேட்கிறாரு, இந்த மாதிரிக்கு உலக சமய மாநாடு வருது, அதுல இந்து சமயத்தின் சார்பாக அழைப்பு எனக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு என்னமோ என் மனசுல நான் போவதை காட்டிலும் நான் போனேன்னா ஒரு ராஜாங்கிற முறையில தான் போக முடியும், கலாச்சாரம் பண்பாடை பற்றி பேச முடியாது, ஆனா என்னுடைய வேஷத்தின் மூலமா காமிக்கலாம். எங்க இந்திய திருநாட்டுல ஒரு ராஜா எப்படிலாம் ட்ரெஸ் போட்டுப்பாரு, என்னெல்லாம் பண்ணுவோம், இதைத்தான் நான் வந்து சொல்ல முடியுமே ஒழிய ஆழ்ந்த சிந்தனை மிக்க கருத்துக்களை சொல்வதற்கு நீங்க போனா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி swami vivekananda அவர்கள் இந்த நமது பாரத சமுதாயத்தை சார்ந்த எல்லோரிடமும் விடைபெற்று செல்வதற்குண்டான ஒரு கூட்டம் நடைபெற வேண்டும் என்று சொன்ன பொழுது இந்த பள்ளி வளாகத்தில் தான் அந்த கூட்டம் நடந்திருக்கு. இந்தியாவில் உள்ள அனைத்து யோகிகள், காஷ்மீர் ராஜாலேருந்து திருவிதாங்கூர் ராஜா வரைக்கும் அனைத்து ராஜாக்களும் இங்க வந்து வந்திருக்கிறாங்க. ஏன்னா அந்த புண்ணியவான்கள்லாம் மிதித்த இடம் இது.
ஸோ இங்க வந்து சுவாமி விவேகானந்தர் விடை பெற்று வீர உரையாற்றி விடை பெற்று மானாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம் வழியாக அவர் வந்து சிலோனுக்கு போய் கப்பல்ல சிலோனுக்கு போய் சிலோன்லேருந்து சிக்காகோ மாநகருக்கு அவர் பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். அங்க ச எல்லாம் முடிஞ்சது. மூன்றரை வருஷம் அங்க அமெரிக்கா ஃபுல்லா சுத்தி ஒருமித்த கலாச்சாரம் இல்லாத அந்த ஒரு தேசத்துல நமது சுவாமி விவேகானந்தர் அவர்கள் சென்று வீர உரை ஆற்றி நம்மளை பத்தி என்னன்னா நக்கல், ஏன்னா அதை பத்தி புத்தகம்லாம் படிச்சோம்னா ரொம்ப கேவலமா இருக்கும். எப்படிலாம் நக்கல் நையாண்டி பண்ணியிருக்கிறாங்க சுவாமி விவேகானந்தரை. அவர் எதையும் புண்படுத்தவில்லை, எதையும் மனசுல ஏற்றுக்கொள்ளவில்லை. இறுதியாக அவருடைய உரை ஆற்றும் நேரம் வந்தது. அவர் ஆரம்பிச்ச உடனே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்று ஆரம்பித்தார். இது வந்து முக்கியமா பார்க்கணும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்ப தமிழ்ல வந்து எல்லாரும் சொல்றோம், இதுக்கு வித்திட்டவர் சுவாமி விவேகானந்தர். அதற்கு முன்னாடி his majesty, ராஜாவை மெஜஸ்டின்னு சொல்லுவாங்க. வரிசையா இருக்கக்கூடிய பெரிய சுவாந்தார்களை பெருமைப்படுத்தி பேசுவார்கள். அவர் தான் எவனையும் வித்தியாசப்படுத்தாம ஒரே வார்த்தை, ஆம்பளைய பிரதர்ஸ்ன்ட்டாரு, பொம்பளாட்டிய சிஸ்டர்ஸ்ன்ட்டாரு. இதுவே வந்து அப்படியே கவர்ந்து விட்டது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு மூன்றரை ஆண்டுகள் அங்க சுத்தி திரிந்து அங்க ஒரு மனப்பக்குவத்தை அங்க அந்த அந்த தேசத்துல ஏற்படுத்தி விட்டு திருப்பி ஊர் திரும்புகிறார். திரும்பின உடனே அவரை வழி அழி அனுப்பிய சேதுபதி அவர்கள், சுவாமி விவேகானந்தர் இந்திய திருநாட்டில் பாதம் பதிக்கும் முன் என்னுடைய சிரத்தில் பாதம் பதிக்கணும், என்னுடைய தலையில கால் வச்சுட்டு தான் இறங்கணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ராஜா அவர் சொல்றாரு. சொல்லிட்டு அங்க வந்து நீங்க வந்து உங்களுடைய பயண சுற்று சுற்றுப்பயணத்தினுடைய விவரங்கள், உங்களுடைய அனுபவங்கள் எல்லாத்தையும் பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது, இதுவும் செவி வழி சுவாமி விவேகானந்தர் சொன்னது, நான் எந்த இடத்துல மக்களை சந்தித்து விட்டு அயல்நாட்டுக்கு சென்றனோ அந்த இடத்துல நான் மீண்டும் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி மீண்டும் சுவாமி விவேகானந்தர் அவர்கள் திருப்பாதம் பதித்து இந்த இடத்துல அவருடைய சுற்றுப்பிரயாண விவரங்களை எல்லாம் சொல்லி சென்ற ஒரு புனித மண் இது. முக்கியமா பாருங்க, medurai என்றவுடன் பேசக்கூடிய ஒரு முக்கியமான இடம் மீனாட்சி அம்மன் திருக்கோயில். அதுக்கடுத்து பேசக்கூடியது திருமலை நாயக்கர் மகால். மூன்றாவது பேசக்கூடியது நம்முடைய அழகர் கோயில் மலை. நாலாவதாக சேதுபதி பள்ளி, எம்சி பள்ளி. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம எல்லாரும் சேர்ந்து உழைத்தது தான்.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி.
எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி, எதனிலும் வெற்றி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி, எதனிலும் வெற்றி.